நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. போன வாரம் ஸ்ரீரங்கம் போயிருந்தப்போ கோயில் முகப்பில் இந்த சிறுவனை பார்க்க நேர்ந்தது. பச்சை வேர்க்கடலை விற்று கொண்டு இருந்தான். வாங்கிக்கோங்க என்று என் மகளிடம் கெஞ்சி கொண்டு இருந்தான். என் மகள் வேண்டாம்டா என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். அவனும் விடுவதா இல்லை. அக்கா அக்கா வாங்கிக்கோங்க என்று வற்புறுத்தவே, வேர்க்கடலை வேணாம், வேணும்னா 10 ரூபா தர்றேன் வாங்கிக்கோ என்றார். அவன் வாங்க மறுத்து, என் குடும்ப சூழ்நிலை காரணமாக பள்ளி முடிச்சுட்டு சாயந்தர நேரத்தில் தான் இந்த வேர்க்கடலை வியாபாரம் பண்ணுறேன். ஒரு பாக்கெட் 20 ரூபாய்க்கு விற்றா எனக்கு 5 ரூபாய் கிடைக்கும். 30 பாக்கெட் விற்றுடுவேன், 150 ரூபாய் கிடைக்கும். இந்த 150 ரூபாய் கிடைக்கிறதுக்கு தான் நான் பிச்சை எடுக்க விரும்பலை. என்ன இந்த மாதிரி இலவசமாக பணம் கொடுத்து சோம்பேறியாக ஆக்க முயற்சிக்காதீங்க. நான் தினம் ஒரு நாளைக்கு 150 ரூபா சம்பாதிச்சாலே எனக்கு போதும். ஒரு வாட்டி நான் இப்படி வாங்கிட்டா நாளடைவிலே அதுவே எனக்கு பழகி போயிடும். வியாபாரம் செஞ்சு சம்பாதிக்க நினைக்கிறேன். வேணும்னா காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க, இல்லைனா விடுங்கன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு நடக்க ஆரம்பித்தான். என் மகளுக்கு பொலார்னு கன்னத்தில் அரைஞ்சது மாதிரி இருந்துச்சு அவன் கேட்ட கேள்வி. எப்படி 20 ரூபா கொடுத்து வேர்க்கடலை வாங்கினா என் மகள். விடிய காலை எழுந்து எங்கே போய் வாங்குறான், அதை எப்படி பொட்டலம் போடுறாங்கிற விவரங்களை சொல்லிக்கொண்டே வந்தான். அவன் நிறைய விஷயங்களை பேச பேச என் மகள் பிரமித்து போய் கேட்டுக்கிட்டே வந்தா. சரி வா, ஏதாச்சும் வாங்கி தர்றேன், சாப்பிட்டுட்டு போ என்றா. அதுக்கும் மறுத்தான். அக்கா, நான் இதுலேயும் ரொம்ப கட்டுப்பாடோட தான்க்கா இருக்கேன். யார் எது வாங்கி கொடுக்கணும்னு முயற்சி செஞ்சாலும் வேணாம்னு சொல்லிடுவேன்னா. ஏண்டா அப்படின்னு கேட்டால், ஒரு முறை யாராச்சும் வாங்கி கொடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடா அதுவும் நாளடைவில் பழகி போய் எந்த வேலையும் செய்யாமல் யாராச்சும் வாங்கி கொடுப்பாங்களேங்கிற எனக்கு ஒரு சோம்பேறி வந்துடும்க்கா, சோம்பேறித்தனம். இதுவும் ஒரு வகையான சோம்பேறித்தனத்துக்கான வழிதான் அப்படின்னு சொன்னான். அரசு பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கிறான். அம்மா கோவில் வாசலில் பூ வியாபாரம் செய்கிறாங்க. அவரை காண்பிச்சான். பாவம், உடலெல்லாம் ஒட்டி போய் ஈனஸ்வரத்தில் யாருடனோ பேசி கொண்டு இருந்தாங்க. மொத்தம் இவனோட சேர்த்து 6 பிள்ளைங்க. இவனுக்கு 2 தங்கச்சிங்க, 2 அக்கா, ஒரு அண்ணன். அப்பா நோய்வாய்ப்பட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாராமா. குடும்பத்துக்கு மாதம் எவ்வளவு செலவாகுதுன்னு பட்ஜெட் போட்டு பார்த்து இவங்க இவ்வளவு சம்பாதிக்கணும்னு கணக்கு போட்டு சம்பாதிச்சுக்கிட்டு பள்ளிக்கும் போயிட்டு கொண்டு சேரும் எல்லாம் ஏதோ ஒரு வியாபாரம் செஞ்சு குடும்பத்தோட செலவுகளை கவனிச்சுக்கிறாங்களாமா. ஆளாளுக்கு ஒரு வேலை பார்த்துக்கோங்க. படிப்பு எப்படிறான்னு சொல்லி கேட்டா மக, 3 ரேங்க்கில் வந்துடுவேங்க்கா என்றான். கடைசியாக உன் பேர் என்னடா என் மகள் வினவ ரங்கநாதன் சொல்லி சொன்னான். அவன் போனதுக்கப்புறம் அந்த ரங்கநாதனே வந்து எனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்தது போல் ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு அப்படின்றா என் மகள். வறுமையில் வாடும் ஒரு சிலர் குடும்ப சூழ்நிலை காரணமாக வாழ்க்கையில் உழைக்க சோம்பல் பட்டு கொண்டு பிச்சைக்காரர்களாக மாறிவிடுகிறார்கள். அவர்கள் வாழ்க்கை சக்கரம் அதிலேயே உழன்று முடிந்து போய் விடுகின்றது. திறமையையும் உழைப்பும் இருந்தும் யாசகம் கோராமல் எதையாவது செய்து சம்பாதிக்க வேண்டும் என்று கருதும் இது போன்ற சிலருக்கு ஆதரவு என்ற வகையில் இந்த சமுதாயம் பரிதாபப்பட்டு எதையாவது கொடுத்து அவர்களை பிச்சைக்காரர்களாக மாற்ற முயற்சிக்கின்றது. இது சமுதாயத்திற்கு தெரியாமலேயே பரிதாபம் உதவி என்ற பெயரில் நடந்து போகும் விஷயம்தான். இதில் சிக்காமல் ஒரு சிலர் அதிலிருந்து தப்பித்து ஒரு குறிக்கோளுடன் உழைத்து வெற்றி பெறுகின்றார்கள். இந்த சிறுவனது பேச்சில் ஒரு நம்பிக்கையும் தெளிவும் இருந்தது. கண்களில் ஒரு பிரகாசம் தெரிகின்றது. இவன் வாழ்க்கையில் உழைத்து வெற்றி பெறுவான் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. பாராட்டுவோம். உண்மையிலுமே இது ஒரு அருமையான பதிவு தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.